அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு மிக மிக அருகில் இருக்கின்றோம். அருகில் சோகா இகாதா காலேஜ் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த தெரு முழுவதுமே பெரிய பெரிய பங்களா மாடல் வீடுகள் மட்டுமே. இந்த வீட்டின் அளவு 50க்கு 40, 2000 ஸ்கொயர் ஃபீட். இந்த வீட்டின் அளவுமே 50 அடி அகலம், 40 அடி நீளம், 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரே பங்களா. வாடிக்கையாளர்களே, ரோடு 24 அடி ரோடு. இந்த வீட்டை பாருங்கள். வாடிக்கையாளர்களே, ரோடு 24 அடி ரோடு. இந்த இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, 50 அடி. வாடிக்கையாளர்களே, 50 அடி அகலம், 40 அடி நீளம், 2000 square feet, east facing, proper CMDA approval. வாடிக்கையாளர்களே, மிக மிக அருமையான வீடு. அருகிலேயே பெரிய பங்களா வீடு. ஒரு சதுரடி விலை 6500 ரூபாய் மட்டுமே. 25க்கு 40 என்று இரண்டு இடமாக பிரித்து தரப்படும். 25க்கு 40 இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும்.